Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி நான்குல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். இயற்கணித முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மதிப்பு காண்க. இங்க நம்ம இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்தி இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் தொண்ணூத்தி எட்டு கியூப். இப்போ தொண்ணூத்தி எட்டு எதுக்கு பக்கத்துல வருதுன்னு பார்க்கணும். நூறுக்கு பக்கத்துல தொண்ணூத்தெட்டு வரும். இங்க எப்பவுமே பத்து இல்லைன்னா நூறு இல்லைன்னா ஆயிரம் இந்த மாதிரி தான் எழுதிக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இங்க நூறுக்கு பக்கத்துல தொண்ணூத்தெட்டு இருக்கு, அதனால நூறுன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ நூறுல இருந்து ரெண்டை கழிச்சாதான் தொண்ணூத்தெட்டு கிடைக்கும். நூறுல இருந்து ரெண்டை கழிச்சா தொண்ணூத்தெட்டு. அப்ப தொண்ணூத்தெட்டை நூறு மைனஸ் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். இனி இங்க கியூப் இருக்கு, எழுதிக்கலாம். ஓகே, இப்ப பாருங்க, நடுவுல மைனஸ் அடுக்குல மூணு. அப்ப இங்க என்ன ஃபார்முலானா x minus y whole cube. இங்க நடுவுல மைனஸ் அடுக்குல மூணு, அதனால இந்த ஃபார்முலா. இதோட விரிவாக்கம் எக்ஸ் கியூப் மைனஸ் மூணு into x square into y plus மூணு x into y square minus y cube. இதுதான் ஃபார்முலா. இப்ப நம்ம எக்ஸோட மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் கண்டுபிடிக்கலாம். இங்க மைனஸ் முன்னாடி எக்ஸ், இங்க மைனஸ் முன்னாடி நூறு. அப்ப எக்ஸோட மதிப்பு நூறு. இனி மைனஸுக்கு அடுத்து ஒய், இங்க மைனஸுக்கு அடுத்து ரெண்டு இருக்கு. அப்ப ஒய்யோட மதிப்பு ரெண்டு. இனி இதை எடுத்து எழுதிக்கலாம், நூறு மைனஸ் ரெண்டு கியூப். ஓகே, பிரதியிடலாமா? ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு நூறு. இங்க கியூப் இருக்கு, அப்ப நம்மளும் எழுதிக்கலாம். இனி மைனஸ் ஃபார்முலால மூணு, அடுத்து எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு நூறு, ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இன்டு ஒய், ஒய்யோட மதிப்பு ரெண்டு. அடுத்து கூட்டல் ஃபார்முலால மூணு, எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு நூறு இன்டு ஒய், ஒய்யோட மதிப்பு ரெண்டு. இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. அடுத்து மைனஸ் ஒய்யோட மதிப்பு ரெண்டு, இங்க கியூப் இருக்கு, அப்ப நம்மளும் ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இனி இந்த ஒன்னு அப்படியே வந்துரும். இங்க அடுக்குல மூணு, அப்போ இந்த ஒரு ஜீரோக்கு பதில் மூணு ஜீரோ எழுதணும். சரிங்களா? அடுத்ததும் ஒரு ஜீரோ இருக்கு, அடுக்குல மூணுனா ஒரு ஜீரோக்கு பதில் மூணு ஜீரோன்னு எழுதிக்கணும். மைனஸ் இனி மூணே ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு இன்டூ இனி இந்த ஒன்னு அப்படியே வந்துரும். இங்க அடுக்குல ரெண்டு, அப்போ இந்த ஒரு ஜீரோக்கு பதில் ரெண்டு ஜீரோ எழுதணும். அடுக்குல ரெண்டுனா ஒரு ஜீரோக்கு பதில் ரெண்டு ஜீரோ. அடுத்ததும் ஜீரோ இருக்கு, அதுக்கு பதில் ரெண்டு ஜீரோ. இனி கூட்டல் மூணையும் நூறையும் பெருக்குனா முந்நூறு. அடுத்து ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நான்கு மைனஸ் ரெண்டு கியூபோட மதிப்பு எட்டு. அடுக்குல மூணுனா ரெண்டை மூணு வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா எட்டுன்னு கிடைக்கும். இது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்னு, இதுல ஆறு ஜீரோ இருக்கு, அப்படியே வந்துரும். இனி மைனஸ் ஆறையும் ஒன்னையும் பெருக்குனா ஆறு, பாக்கி நாலு ஜீரோ இருக்கு, எடுத்து எழுதிருங்க. கூட்டல் இனி மூணு நாலு பனிரெண்டு, ரெண்டு ஜீரோ இருக்கு, எழுதிக்கலாம். மைனஸ் எட்டு. இனி பிளஸ் மதிப்பை கூட்டலாம். இதுவும் இதுவும் பிளஸ் மதிப்பு கூட்டுங்க. இங்க நாலு நம்பர் இருக்கு, அப்ப லாஸ்ட்ல இருந்து நாலு நம்பரை பாருங்க. இந்த நாலு நம்பரும் ஜீரோ. அப்ப ஜீரோக்கு கூட ஆயிரத்தி இருநூறு கூட்டுனா ஆயிரத்தி இருநூறு தான் கிடைக்கும். இந்த நாலு ஜீரோக்கு முன்னாடி நூறு இருக்கு, அப்ப அந்த நூறு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம்.
இனி இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ், அப்போ ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு இதையும் கூட்டணும். சரிங்களா? இங்க ஒரு நம்பர் தான் இருக்கு. அப்ப லாஸ்ட் ஒரு நம்பரை மட்டும் பாருங்க. ஜீரோக்கு கூட எட்டை கூட்டினா எட்டு. இனி இதுக்கு முன்னாடி ஆறாயிரம் இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, நீ கழிக்கலாமா? ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கிறேன். ஒன்னு ஜீரோ ஜீரோ, அடுத்து ஒன்னு ரெண்டு ஜீரோ ஜீரோ. இனி இதை எடுத்து எழுதிக்கலாம். லாஸ்ட் எட்டு இருக்கு, லாஸ்ட்ல இருந்தே எழுதுங்க. அடுத்து மூணு ஜீரோ, அதுக்கு அடுத்து ஆறு இருக்கு. இப்ப கழிக்கலாம். கழிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஜீரோவை கட் பண்ணி நம்ம பத்துன்னு எழுதிக்கணும். அடுத்து எவ்வளவு ஜீரோ வருதோ அதை ஒன்பதுன்னு எழுதிக்கணும். ஓகே, இந்த ஜீரோவை கட் பண்ணி ஒன்பது, கடன் வாங்குறோம் அதான். இனிங்க ரெண்டு இருக்கு, ரெண்டுல இருந்து ஒன்னை கழிச்சா ஒன்னு தான். கழிங்க பத்துல இருந்து எட்டை கழிச்சா ரெண்டு, ஒன்பதுல இருந்து ஜீரோ கழிச்சா ஒன்பது, ஒன்னுல இருந்து ஜீரோ கழிச்சா ஒன்னு, திரும்பவும் ஒன்னுல இருந்து ஜீரோ கழிச்சா ஒன்னு. இனி நூறுல இருந்து ஆறை கழிச்சா தொண்ணூத்தி நான்கு. அப்ப கழிச்சா என்ன கிடைக்குது? ஒன்பது நான்கு ஒன்னு ஒன்னு ஒன்பது ரெண்டு. இதுதான் தொண்ணூத்தி எட்டு கியூபோட மதிப்பு. செகண்ட் சப்டிவிஷன் ஆயிரத்தி ஒன்னு கியூப். இப்போ ஆயிரத்தி ஒன்னு எதுக்கு பக்கத்துல வருதுன்னா ஆயிரத்துக்கு பக்கத்துல வருது. அப்ப ஆயிரத்தையும் ஒன்னையும் கூட்டினாதான் ஆயிரத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். அப்ப அதை இப்படியும் எழுதிக்கலாம். இனி இதோட அடுக்குல மூணு இருக்கு. இப்ப பாருங்க, நடுவுல கூட்டல் அடுக்குல மூணு. அப்ப இங்க எக்ஸ் கூட்டல் ஒய் ஹோல் கியூப் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ண போறோம். எக்ஸ் கியூப் கூட்டல் மூணு into x square into y கூட்டல் மூணு எக்ஸ் இன்டூ ஒய் ஸ்கொயர் கூட்டல் ஒய் கியூப். இதுதான் ஃபார்முலா. இப்ப எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பிளஸுக்கு முன்னாடி எக்ஸ், இங்க பிளஸுக்கு முன்னாடி ஆயிரம். அப்ப எக்ஸோட மதிப்பு ஆயிரம். இனி ஒய், இங்க பிளஸுக்கு அடுத்து ஒய் இருக்கு, இங்க பிளஸுக்கு அடுத்து ஒன்னு. அப்போ ஒய்யோட மதிப்பு ஒன்னு. இதை எடுத்து எழுதிருங்க. ஆயிரம் கூட்டல் ஒன்னு ஹோல் கியூப். பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு ஆயிரம். இங்க கியூப் இருக்கு, அதனால நம்மளும் எழுதிக்கணும். அடுத்து கூட்டல் ஃபார்முலாயில மூணு, எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு ஆயிரம். அடுத்து இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இனி ஒய், ஒய்யோட மதிப்பு ஒன்னு கூட்டல் ஃபார்முலாயில மூணு, எக்ஸோட மதிப்பு ஆயிரம் இன்டு ஒய், ஒய்யோட மதிப்பு ஒன்னு, ஸ்கொயர் இருக்கு எழுதிருங்க. கூட்டல் ஒய்யோட மதிப்பு ஒன்னு, கியூப் இருக்கு, அதையும் எழுதிக்கலாம். அடுத்து ஒன்னு அப்படியே வந்துரும். இனி அடுக்குல மூணு, அப்ப இந்த ஜீரோக்கு பதில் மூணு ஜீரோ எழுதிக்கணும். அடுத்து இங்கேயும் ஜீரோ இருக்கு, அதுக்கு பதில் மூணு ஜீரோ. அடுத்ததும் ஜீரோ, அதுக்கு பதில் மூணு ஜீரோ. கூட்டல் மூணே ஒன்னே பெருக்குனா மூணு தான். இங்கேயும் அதே மாதிரி ஒன்னு அப்படியே வந்துரும். அடுக்குல ரெண்டு, அப்ப இந்த ஜீரோக்கு பதில் ரெண்டு ஜீரோ. அடுத்ததும் ஜீரோ, அதுக்கு பதில் ரெண்டு ஜீரோ. அடுத்ததும் ஜீரோ, அதுக்கு பதில் ரெண்டு ஜீரோ. இனி கூட்டல் மூணே ஒன்னே பெருக்குனா மூணு, பாக்கி மூணு ஜீரோ இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்னு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? ஒன்னு தான். கூட்டல் ஒன்னு கியூபோட மதிப்பும் ஒன்னு தான். ஒன்னு எத்தனை வாட்டி எழுதி பெருக்குனாலும் அதே தான் கிடைக்கும். இனி இதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்னு, இங்க ஒன்பது ஜீரோ இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க.
இதுக்கடுத்து கூட்டல் மூணையும் ஒன்னையும் பெருக்குனா மூணு தான், பாக்கி ஆறு ஜீரோ இருக்கு, அதையும் எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல் மூவாயிரத்தையும் ஒன்னையும் பெருக்குனா மூவாயிரம் தான் கிடைக்கும். அடுத்து கூட்டல் அந்த ஒன்று. இப்போ இது எல்லாமே பிளஸ்ல இருக்கு, அதனால மொத்தத்தையும் கூட்டிடலாம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று மொத்தமாக ஒன்பது ஜீரோ, அதையும் எடுத்து எழுதிருங்க. அதுக்கு அடுத்து இதை எழுதிக்க போறோம். லாஸ்ட்லேருந்து எழுதிக்கலாம். மொத்தமாக ஆறு ஜீரோ, அப்போ லாஸ்ட்ல இருந்து ஆறு ஜீரோ ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. அதுக்கு அடுத்து முன்னாடி மூணு இருக்கு. இனி இங்கே லாஸ்ட் மூணு ஜீரோ, அப்போ மூணு ஜீரோ எழுதிக்கலாம். அதுக்கு முன்னாடி மூணு இருக்கு. அடுத்து ஒன்று. இப்போ கூட்டுங்க, ஒன்றுக்கு கூட ஜீரோ கூட்டினா ஒன்று தான். அடுத்து இங்கே மொத்தமும் ஜீரோ, அதனால ஜீரோ. இங்கே மொத்தமும் ஜீரோ, அதனால ஜீரோ. இனி மூணுக்கு கூட ஜீரோவை கூட்டினா மூணு தான் கிடைக்கும். இங்கேயும் ஜீரோ தான், இங்கேயும் ஜீரோ தான். இங்கே மூணுக்கு கூட ஜீரோனா மூணு தான். அடுத்து ஜீரோ ஜீரோ, அதுக்கு பிறகு ஒன்று. அப்போ கூட்டினா என்ன கிடைக்குது? ஒன்று ரெண்டு ஜீரோ இருக்குது. அடுத்த மூணு ரெண்டு ஜீரோ, அடுத்து மூணு ரெண்டு ஜீரோ, அடுத்து லாஸ்ட்டு ஒன்று இருக்குது. இதுதான் ஆயிரத்தி ஒன்று கியூபோட மதிப்பு. இவ்வளோ தான் இந்த சம்.